Hi friends, சாதனையாளர்களின் வெற்றி ரகசியங்கள். நம்ம ஏன் இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் படிக்கணும் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே வந்து சாதிக்கணும், லைஃப்பில் ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வந்து இருக்கும். ஸோ அந்த ஆசையை வந்து நம்ம எப்படி நிறைவேற்றிக்கிறது, இல்லை தோல்விகள்லாம் வரும்போது நம்ம துவளாமல் இருக்கிறது எப்படி, வெற்றியாளர்கள்லாம் தோல்வியை சந்திச்சிருப்பாங்களா, அவங்க தோல்வி சந்திக்கும் போது எந்த விதத்தில் அவங்கள வந்து ஊக்குவிச்சுக்கிட்டு அவங்க அந்த வெற்றியை நோக்கி போய் சாதிச்சிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி புக்ஸ் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். நான் எப்போ லைப்ரரிக்கு போனாலும் ஏதாவது ஒரு motivational book வந்து கண்டிப்பாக எடுப்பேன். எல்லாருக்குமே வந்து மனம் வந்து தளராமல் இருக்கவே இருக்காது. எவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம அந்த தளர்வுலேருந்து விடுபடுறோம் அப்படிங்கிறது தான் ஒவ்வொருத்தருக்கும் அந்த வித்தியாசப்படும். ஸோ நம்ம அந்த மன தளர்வுலேருந்து வெளில வரணும்னா இந்த மாதிரி புக்ஸ் வந்து நமக்கு எப்பயுமே ஹெல்ப் பண்ணும்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா வைரமுத்து அவர்கள் வந்து சொல்றாங்க, ஆற்றலை கூறு போடாதீர்கள், ஒருமைப்படுத்தி இலக்கு நோக்கி உழையுங்கள். சிறந்த ஆற்றலாளர்கள் பலரும் சிதறல்கள் காரணமாக சீரழிந்து போகிறார்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நம்மளோட ஆற்றலை குவிச்சு ஏதாவது ஒரு துறையை செலக்ட் பண்ணிட்டு அந்த துறையில தொடர்ந்து முன்னேறுங்க அப்படிங்கறது அவங்க பாயிண்ட். அடுத்தது வந்து இந்த புக்ல பாத்தீங்கன்னா இதயம் நல்லெண்ணெயோட உரிமையாளர் முத்து அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, அன்றாட வேலையை ஆசையாய் செய்வது. நம்ம எல்லாருமே நம்மளோட வேலையை புடிச்சு செய்யறோமா அப்படின்றது தெரியல. நம்ம புடிச்சு செய்யும் போது அந்த வேலையும் மேம்படும், நம்மளோட மனதும் வந்து நல்லா தைரியமாவும் இளமையாவும் சுறுசுறுப்பாவும் இருக்கிறதுக்கு நம்மளை வந்து ஊக்குவிக்கும். சோ அதையும் நம்ம வந்து யோசிக்கலாம். நம்ம வந்து புடிச்சுதான் செய்யறோமா இல்ல பிடிக்காம செஞ்சுட்டு இருக்கோமா அப்படிங்கிறத கவனிச்சுட்டு புடிச்ச வேலைகளை செய்ய நம்மளை வந்து மாற்றிக்கொள்ளலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அதுலயே அந்த அந்த இதயம் நல்லெண்ணெய் உரிமையாளர் முத்து அவர்கள் வந்து இன்னொரு ஒரு இதையும் சொல்றாங்க. இதுவும் வந்து எல்லாருமே கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒண்ணு. என்னன்னா, மகாத்மா காந்தியடிகள் கிட்ட வந்து அவரோட நண்பர் ஒருவர் கேட்டாராம், நான் உங்களை தொடர்ந்து பாத்துக்கிட்டே இருக்கேன், நீங்க வந்து ஒரு நாளுக்கு 15 மணி நேரம் வந்து தொடர்ந்து உழைத்து கொண்டே இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து ஒரு விடுமுறைங்கிறதே கிடையாதா, நீங்க விடுமுறையே எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு காந்தியடிகள் அவர்கள் சொன்னாங்களாம், நான் வந்து எப்போதுமே விடுமுறையிலே தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன மீனிங் அப்படின்னா, அவர் வந்து அவ்வளவு விடுமுறையில இருக்கும்போது நமக்கு பிடிச்சதெல்லாம் நம்ம செய்வோம், ஓய்வா இருப்போம், உற்சாகமா இருப்போம் இல்லையா? அதேதான் வந்து அவர் உழைக்கும் போதும் இருக்காரு அப்படிங்கறதுதான் இந்த லைன்ஸ் வந்து நமக்கு சொல்லுது. கண்டிப்பா இது வந்து நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நம்ம ஃப்ரீ டைம்ல இருக்கும்போது யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு ஒரு வேலையும் நம்ம செஞ்சு முடிக்கும் போது எப்படா இந்த வேலை முடியும் அப்படின்லாம் வந்து நமக்கு சில டைம் தோணுது. ஆனா காந்தி வந்து சொல்லியிருக்கிறது பாத்தீங்கன்னா, விடுமுறையில எப்படி இருப்பாரோ அதே மாதிரிதான் உழைக்கிறாரு, அதுவும் 15 மணி நேரம் வேற உழைக்கிறாரு. சோ இதை வந்து நம்ம கவனத்துல வச்சுட்டு இதை வந்து கண்டிப்பா சிந்தனைக்கு எடுத்துக்கணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அவரே வந்து இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு 86,400 வினாடிகள் வந்து நமக்கு கடவுளால வந்து கொடுக்கப்படுது. அந்த 86,400 வினாடிகளையும் நம்ம வந்து பயன்படுத்திக்கிறதும் இல்ல முழுமையா இழக்கிறதும் நம்ம கையில தான் இருக்கு. சோ நேர நிர்வாகம் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
எந்த தொழிலா இருந்தாலும் அதற்குரிய மரியாதையோடு செய்யணும். அதுல வந்து பொதுவா ஏற்படக்கூடிய குறைகள் எல்லாம் என்ன அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு அதை கவனத்துல வச்சுக்கிட்டு அந்த குறைகளை எல்லாம் நம்ம தவிர்த்து நம்ம வேலையை வந்து ஒழுங்கா செய்யும் போது கண்டிப்பா வந்து வெற்றி அடையலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. லேனா தமிழ்வாணன் அவர்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு வாக்கிய சுருக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அது என்னன்னா, கஷ்டப்படாமல் இருக்க கஷ்டப்படுங்கள். இது வந்து நம்ம லைஃப்ல ஃபுல்லாவே மறக்கவே கூடாது. மூணே வார்த்தைகள் தான். உங்களுக்கு எப்பெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்யணுமே அப்படின்லாம் தோணுதோ அப்ப எல்லாம் இந்த வரிகளை வந்து மனதுக்குள்ள ஆசை போடுங்க. நம்ம கஷ்டப்படாம இருக்கிறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கறத வந்து யோசிச்சுக்கோங்க. அடுத்தது அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்களாம், முன்னேற வேண்டிய துறையை பற்றி ஒரு நாளுக்கு 2 மணி நேரமாவது ஒருவன் தீவிரமாக சிந்தித்தால் அந்த துறையில் கண்டிப்பாக வெற்றி பெறுவான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது வந்து நம்ம முயற்சி செஞ்சு பார்க்கலாம். ஏன்னா ஒரு 2 மணி நேரம்ங்கிறது வந்து எல்லாருனாலையும் ஒதுக்கக்கூடிய ஒரு நேரம் தான். நமக்கு பிடிச்ச துறையை வந்து சிந்திச்சுக்கிட்டே இருந்து அதுல முன்னேற வந்து முயற்சி செஞ்சு பார்ப்போம். இந்த மாதிரி வெற்றியாளர்களோட வாழ்க்கை, அவங்க வந்து பட்ட கஷ்டங்கள், இல்ல அவங்க எப்படி முன்னேறினாங்க அப்படிங்கிற அந்த வழிகளை எல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சு கொள்ளும் போது நமக்கு அது ஒரு ஊக்குவிப்பாவும் நம்மளை சோர்வடையாம வைக்கிறதுக்கும் ரொம்ப உதவியா இருக்கும். அதனால எல்லாருமே வந்து எல்லா வயதினர்களுமே வந்து இந்த மோட்டிவேஷனல் புக்ஸ் வந்து ஏதாவது ஒண்ணு ஒரு மாசத்துக்கு ஒரு தடவையாவது படிச்சு பாக்குறது ரொம்ப நல்லது. அது வந்து அவங்களுக்கு எல்லா விதத்துலயும் வந்து ரொம்ப உதவியா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸையும் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது புக்கோட சம்மரி தேவைப்படுதுன்னா அதை கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. என்னால முடிஞ்சதுன்னா நான் அதையும் படிச்சுட்டு உங்களுக்கு சம்மரி போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வேற ஒரு நல்ல வீடியோல மீட் பண்றேன். Thank you, bye.